வணக்கம் வணக்கம் வணக்கம், என் எல்லாத்துக்கும் வணக்கம். என்ன எப்படி இருக்கீங்க? எல்லாம் ஜாலியா இருக்கீங்களா? போவோமா ரிவ்யூக்கு? எப்படி போகுது ரெண்டாவது நாள் டாஸ்க்கு? ஒன்றும் அந்த அளவுக்கு இல்லை. சண்டை ஒரே ஒரு சண்டை காலைல வந்துச்சு பார்வதிக்கும் இதுவும். மற்றபடி வீடு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே களை கட்டுது. சங்கீத ஸ்வரங்கள் ஏலே ஏதோ ஏறுகா. இதுல வந்து ரிவ்யூ வேற பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, யார் எப்படி இருக்காங்க. ஏன்னா ஸ்டூடெண்ட்டை பற்றி தாண்டா ஆசிரியர்கள் பண்ணுவாங்க, ஆசிரியர்கள் பற்றி ஸ்டூடெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த ஊர்ல நடக்குது இங்க? ஐயா சை கேவலமா இருக்குடாரே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சரி, இந்த ப்ரொமோல என்னங்க இருக்கு? வாங்க வாங்க வாங்க, லைக்கை போட்டு வாங்க, உள்ள உள்ள வாங்க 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 வாங்குறதுக்கு வாங்க வாங்க. செம இண்டிவிஜுவல் டாஸ்க் எங்கடா பிபி டீம்? இண்டிவிஜுவல் டாஸ்க்னு ஒன்று வைப்பாங்களா? அது இருக்குமா? அது எங்கேயோ திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் இருக்கும். எப்படி இருக்கும் நம்மளும் பார்த்துடுவோம். முடிச்சு விட்டாங்க, முடிச்சு விட்டாங்க பிக் பாஸ முடிச்சு விட்டாங்க. என்ன பண்றது எனக்கு புரியல. Bigg Boss சுன் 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 சுன். ஏங்க எங்கேயாவது ரிவ்யூ வந்து பாத்தீங்கன்னா டீச்சர் வந்து ஸ்டூடெண்ட்டை பத்தி தான் பண்ணுவாங்க, கரெக்டா? இங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டீச்சரை பத்தி பண்றாங்க, எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்டா இது? ஏன் நான் என்ன பாவம் பண்ண உங்களுக்குலாம் புரியலையா? இல்ல விளங்கலையா? இல்ல என்ன பண்றது? சபரி வந்து அப்படியே தீ குளிக்கிறான். எப்படி சபரி வந்து தீ குளிக்கிறான். ஆனா ரிவ்யூல வந்து பாத்தீங்கன்னா கமருதீன், அப்புறம் அரோரா, வியானா, இவங்க மூணு பேர் நல்லா பாசிட்டிவா பேசுறாங்க. மிச்சம் எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா அப்படி இவங்க மாதிரி சபரிலாம் வார்டு வந்து மூஞ்சி ஒரு மாதிரி இருக்கு வைக்கிறாங்க. அது டேய் நீங்க பண்ற காரணத்தால வைக்கிறாங்க, நீ ஒழுங்கா இருந்தா கரெக்டா இருக்கும். நீ அதில் போய் டார்கெட் பண்ணிட்டே இருக்காங்க. லைவ்ல ஏங்க பாரதி பாரதி அலையிறாங்க எல்லாம்? மூடிட்டு உங்க வேலையை பாருங்கடா, கேம் வேற ஆச்சா விளாடுங்கடா, கனிக்கிட்ட போய் சண்டை போடுங்கடா. லைஃப் ஃபுல்லா கண்டென்ட் சூப்பரா இருக்கு. Best season ever. நிஜாவரிக்கே கலக்கிறாண்டா நிஜாவரிக்கே. ஆ சங்கீத ஸ்வரங்கள் இலி கணக்கா இக்கும் இழுக்கா என்னமோ மயக்கம். காலில இருந்து பாக்குறேன் ஏதாவது ஒண்ணு இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு, ஆனாலும் எதுவுமே இல்லை. சரி வர்றதையாச்சும் பேசி போடுவோம். அதாவது ரிவ்யூவருக்கு வேலையே இல்லைங்க. எவன் உள்ள இருக்கிறத போடுறானோ அவனுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா மவுஸ். இப்போ ரிவ்யூவருங்கிறவன் செத்துட்டான். ரிவ்யூவருங்கிறவன் திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் தான் இருக்கான். இப்போ ஒரு பையன் ரிவ்யூ பண்றதுக்கு இல்லை. எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த வீடியோல பாத்தீங்கன்னா என்ன நடந்தது பாத்தீங்கன்னா என்ன பண்றோம்னு பாத்தீங்கன்னா அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு விஷயம் பண்றாங்க. அவங்க காலைல எழுக்கிறாங்க, காலைல எந்திரிக்கிறாங்க, தூங்குறாங்க, அவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வருது, பிராங்க் இருக்குன்றாங்க. இப்படிதான் அப்டேட் பண்ண வேண்டியது. நாம வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து அழகா சொல்றது, யார் எப்படி ஆட போறாங்க, என்ன மைண்ட்ல யோசிச்சுட்டு இருக்காங்க, இப்படி இவங்க அட்டாக் பண்ண போறாங்க, இந்த இடத்துல இவங்க இப்படி யோசிக்கிறாங்க, அந்த இடத்துல அவங்க அப்படி டீகோட் பண்றாங்க கேம் அப்படின்ற மாதிரி பேசுறதுக்கு இந்த வட்டம் யாரும் இல்லை. சரியா? இன்னொன்னு பார்வதியுடைய மைண்ட் தான் கொஞ்சம் ரீட் பண்ண முடியுது இப்போதைக்கு. நான் பார்த்தா ஓப்பனா சொல்றேன், ஹானஸ்டா சொல்றேன். இன்னையில இருந்து நான் என்ன சொல்றது, பார்வதியோட மைண்ட் தான் ரீட் பண்ண போறேன். ஏன்னா பார்வதியோட மைண்ட் தான் ரொம்ப ஹெக்டிக்கா யோசிச்சுனே இருக்கு. ஏதாவது பண்ணணும், என்ன பண்றோம், மீட்டர்ல இருக்கும், என்ன பண்ணலாம், இப்ப எகிருது, இறக்க இறக்க இறக்கு, இப்ப வேண்டாம் வேணாம், பல ஆக்சிலேஷன் போயிட்டு இருக்கு மைண்ட்ல. டக்கு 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 ஈன்சர்லாம் வேணாமா, இப்ப வெளியே வந்துடலாமா வேணாமா அப்படின்ற மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தோணிக்கிட்டே இருக்கு. சபரிலாம் திடீர்னு வந்து எது டென்ஷன் ஆனே தெரியல. இந்த ப்ரொமோல டபால் வந்து பாத்தீங்கன்னா அரோரா வந்து ஏதோ பண்ணிட்டா, கத்துறான் போய், ஏ என்ன பண்றா என்ன அப்படின்றான். இப்ப இது சபரியா, இதுக்கு முன்னாடி இருக்கிறது சபரியா? அப்ப தவ சபரியோட கேமும் நம்ம டீகோட் பண்ணணும். மூணு பேர் கேம் டீகோட் பண்ணலாங்க. ஒன்னு விக்ரம், இன்னொன்னு சபரி, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா பாரு. ஏன்னா இந்த மூணு பேர் தான் யோசிச்சு தான் பண்றாங்க. மிச்சம் எல்லாரும் ஒரு வெங்காயமும் பண்ண மாட்டாங்க. அதாவது ரிஜோ கெர்விக் எனக்கு அது புரியாம இல்லை, பட் மிச்சம் எல்லாரும் என்ன பண்றாங்க எனக்கு அதை விமர்சனம் பண்ணவே போத மாட்டேங்குது. ஒரு விமர்சகரா நீங்க எத்தனை பேர் அதை பிலீவ் பண்றீங்க? ஒரு விமர்சகரா என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோணத்துல வச்சாலும் அவங்க எல்லாருமே பார்வதி தான் பாக்குறாங்க. புரியுதா உங்களுக்கு? அவ தப்பு பண்றதை ஹைலைட் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஏன் சொல்லவே இல்லையா டிஜோ கெர்விக்? சும்மா சொல்லக்கூடாது. ஜோ கெர்விக் பிச்சிருவோம் உங்களை பார்த்துக்கோங்க. நான் அங்க வந்து கமருதீன் அவ என்ன பண்றாங்கிறத சொல்லிட்டு தான் இருக்கேன். சரியா? அதுதான், அதெல்லாம் தப்பு தான். நான் என்ன சொல்றேன், டேக்கிங் சைட்ஸே கிடையாது. இது கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் நீங்க வைக்கல. நான் என்ன சொல்றேன்னா நான் கரெக்டாக தான் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு என்னன்னா ஒரே ஒரு பாயிண்ட் ஆஃப்ல ஒரே ஒரு பாயிண்ட் ஆஃப்ல இவங்க எல்லாருமே திருப்பி பார்வதிக்கு தான் விளையாடுறாங்க. நம்ம பார்வதி பேசுறது என்ன தப்பு இருக்கு?
நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? பார்வதி மையப்படுத்தி தான் கண்டென்ட்டே வருது. எவன் பண்ணாலும் பார்வதி தான் வம்பிழுக்கிறான், வேற எங்கேயும் யோசிக்க மாட்டான். இப்ப விக்ரமும் பார்வதி தான் வரான், திவ்யா கிட்ட போய் வலிஞ்சிட்டு இருக்கான். நம்ம என்ன நினைச்சோம், விக்ரம் வந்து வேற மாதிரி பிளே பண்ணுவான், திவ்யாவை எப்படியாச்சும் ஓட விடுவான், அவன் வந்து குழந்தைங்க வேற, ரெண்டு பேரும் சண்டை போட்டுப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். பார்த்தா அங்க ரெண்டு பேரும் சண்டையே போடல. ஒழுங்கா ஓரளவுக்கு பிளே பண்றது குழந்தைங்களா வந்து பாத்தீங்கன்னா, குழந்தைங்க சொல்ல முடியாது, குழந்தைங்க மாதிரி தான் பண்றாங்க. ஏன் குழந்தைங்க குழந்தைங்கன்றனா டுவெல்த் மாதிரி பண்றாங்களா என்ன, குழந்தைங்க மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. கமருதீனும் அரோரா மட்டும்தான் ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்சு ஸ்டூடெண்ட்ல பெர்ஃபார்ம் பண்றது. இது எத்தனை பேர் அக்ரி பண்ணிக்கிறீங்க? கமருதீனுக்கும் நம்ம அரோரா மட்டும்தான் ஓரளவுக்கு உள்ள வந்து ஒரு கண்டென்ட்டா யோசிக்கிறப்ப சரி ஓகே பெஸ்டா பண்ணலாம், கொஞ்சம் இது பண்ணணும் அது பண்ணணும்னு சொல்லி யோசிக்கிறாங்க. மிச்சம் எல்லாருமே சும்மா தான் இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? அது வந்து ரொம்ப ரொம்ப தப்பா இருக்கு அப்படிங்கிறது தான். Subiksha and Vinod also bro. இல்ல அது வெளியே தெரிய மாட்டேங்குதுங்க. சுபிக்ஷா வந்து கொஞ்சம் ஆக்டிவா தான் இருக்காங்க, பட் வெளியே தெரிய மாட்டேங்குது. But reactions is also due to Parvathi actions. எப்போ அது? அதாவது அது எப்போ அது நடந்து மூணு வாரம் ஆச்சு. ஜோகர் வீக் இப்போ மாறியாச்சு. பார்வதி கம்ப்ளீட்டா she is in good mood. ஒரு வாரம் பண்ணீங்க ரைட்டு, ரெண்டாவது வாரம் பண்ணீங்க ஓகே, மூணாவது வாரம் எதுக்கு அவளை தோண்டிட்டு இருக்கீங்க? அப்போ பழைய பார்வதியை பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களா? என் கேள்வி அதுதான், சிம்பிள். இப்போ அவ ஒரு கேம் ஆடிட்டு இருக்கா, அவ ஆடட்டுமே, அதையும் பழைய பார்வதியை நீங்க திருப்பி கொண்டு வரணும்னு ஆசைப்படுறீங்க. அப்படி கொண்டு வந்தா தாங்க மாட்டீங்க, அவ்வளவுதான், முடிச்சு விட்டுருவா எல்லாத்தையும், டெஸ்ட்ராய் பண்ணி விட்டு போயிடுவா கேமை. நானும் அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அடுத்து பார்வதி எந்திரிச்சு அடிக்கிற அடியில கனி முகர எல்லா முகரையும் செதற போகுது. இந்த எஃப்ஜேக்கு இந்த இஷ்யூல கூட பாருங்களேன், பாத்திரங்களோட இஷ்யூல எஃப்ஜேக்கு வந்து பாத்தீங்கன்னா சப்போர்ட் கரெக்டா வந்து கனி வருது. எதுக்கு அங்க வரணும்? ரெண்டு பக்கம் ஞானம் பேசணுமா இல்லையா? இல்லடா நீ பண்றது தப்பு, அவ பண்றது தப்பு அப்படின்னு பேசணும். இல்ல நீங்க பண்ணணும் கரெக்டா தான் பண்றாரு எஃப்ஜே அப்படின்ற மாதிரி எப்படி சொல்லுவீங்க நீங்க? அப்ப அதுலயே நீங்க பயஸ்டா இருக்கீங்கன்னு தோணுது இல்ல, ரொம்ப பயஸ்டா இருக்கீங்கல்ல. ஆ சோ அது வந்து தேவையில்லாம இருக்குங்க. எங்களுக்கு பார்வதி மேல பாசம் கிடையாது, எங்களுக்கு கனி சபரி எஃப்ஜே மேல ஒரு கடுப்பாகுது, எங்களுக்கு அது பிடிக்கல அவங்க பண்றது. புரியுதா உங்களுக்கு? எல்லாத்துக்குமே கனி வந்து அங்க சப்போர்ட் பண்றா. தோசை வந்து கரெக்டா ரவுண்டா சுடலையாங்க, சரியா? அது கரெக்டா நீங்க சுடலன்னு சொல்லி திருப்பி சண்டைக்கு கனி தான் போறா போய். ஏன் தோசை தின்னா உனக்கு என்ன எப்படினாலும்? Parvathi and Kamaruddin midnight task. ஆமா ஆமா, அது நான் சொல்லியிருக்கேன் பிரகதீஷ், அது நான் சொல்லிட்டேன். One thing is true, without this targeting by other contestant Parvathi would not have come far. You are right. அதைத்தான் நான் சொல்லிட்டு இருக்கேன் முதல்ல இருந்தே. ஜோகர் வீக் பார்வதியை விடுங்கடா, வேற எங்கேயாவது கேம் ஆடுங்கடா. கனி வந்து பார்வதி தவிர வேற யாரும் வெளியே போக கூடாதா வீட்டை விட்டு? வேற டைமென்ஷன்ல மாத்துங்க, சாண்ட்ரா மாத்துங்க, திவ்யா மாத்துங்க. நான் அதை தான் சொல்லிட்டு இருக்கேன் திருப்பி திருப்பி, மூணாவது வாரம் தான் சொல்லிட்டு இருக்கேன், பார்வதிக்கு ஸ்கோப் கொடுக்காதீங்கடா, முடியல அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. சரி வாங்க இப்ப ப்ரோமோக்குள்ள போவோம். ஆனா எனக்கு தெரிஞ்சு பார்வதி வர வச்சிட்டாங்க வைங்களேன், அவ்வளவுதான், உத்தரதாண்டவம் தான், பாத்துக்கோ. இப்படி கத்தி கத்தி அவங்க பாரு ஒரு ஒன்னும் செய்ய போறது இல்லை.
ஆ சொல்லுங்க மேட்ரிக்ஸ் கிறிஸ் கரெக்டாக சொல்றாப்புல. ஆடியன்ஸ் என்ன ஃபூல் முட்டா பையன் நினைச்சிட்டு இருக்கியா, எப்பறம் அவருமே சேவ் பண்றான்னு கேட்கறாங்க. கரெக்டு தானே? கிருஷ்ணா ஸ்ரீனிவாசன், ஆமா ஆமா எனக்கு தான் கப்பு, யாருக்கும் கிடையாது கப்பு. பார்வதி கப்பு வாங்கினாலும் சரி, இல்ல விக்ரம் வாங்கினாலும் சரி, எனக்கு தான் கொடுக்கணும். கொன்றுவ பாத்துக்குவாங்களா எல்லாத்தையும் அப்படின்ட்டு. சரி இப்ப ப்ரொமோக்குள்ள போவோம். ப்ரொமோல அரோரா வந்து அலூரா அலோரா அலூரா நல்லா இருக்குல்ல வயமியே, அரோரா அரோரா. ஒண்ணும் கிடையாதுங்க, சாப்பாடுக்கு மாதுளம்பழம் வச்சிருக்கான், கொஞ்சம் எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டு மாத்திரை போடணும்னு சபரியோட பிளான். சரியா? ஆனா அவன் என்ன பண்றான் அப்படின்னா அதை எடுத்து வச்சுட்டு அரோரா என்ன பண்றான், பிரின்சிபல்கிட்ட போய் கொடுத்துட்றான். எப்படி பிரின்சிபல்கிட்ட போய் கொடுத்துட்றான். உடனே அவன் டென்ஷன் ஆகிறான். டென்ஷன் ஆகிட்டு எதுக்கு இப்படி பண்றான்னு சொல்லி கத்துறான். தெரிஞ்சவனே ஏய் நான் முத வந்து அப்படியே ஈன்னு வெறுப்பத்துறான், அப்புறம் தெரிஞ்சிருது கத்துறான். கத்துறான்னு திருப்பி வந்து இவ அழுதவனே திருப்பி வரான் சபரி. இதெல்லாம் விட்டுருப்பா, எனக்கு தெரியல நமக்குள்ள எமோஷனல் பாண்டிங் இருக்கு, இருந்தா எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சு அரோரா. இல்ல எனக்கு நீ ஹார்ஷா வரடா, என் மன பயங்கரமா வர, நீ பேசின பரவாயில்ல நான் பேசுவேன். அரோரா அழுவுறா வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வந்து ஆஹ் வர்றேன் மேல ஏறி வரேன் அப்படின்றான். ஏறி வரானா அவன்? ஏறி வர பெரிய விஷயம். வாடா வாடா நாங்க கூப்பிட்டு இருக்கோம், இப்ப ஏறி வரானே. அதாவது பிபி டேப்லெட் போட போடல அப்படிங்கிறவனே அவனுக்கு வந்து பிபி தாங்க முடியல, விருட்டு விருட்டு விருட்டுன்னு வரேன், எந்திச்சு விருட்டு விருட்டுன்னு வரேன், பிபி ஹை ஆயிடுச்சு. உடனே என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே அரோரா கிட்ட சண்டை போட்டேன். அப்புறம் அவனே வந்து இல்ல இல்ல ஒன்றும் இல்லை பிரச்சனை இல்லை ஜாலியா இருக்கலாம், நம்ம ஒன்றும் இல்லை கூல் கூல் ப்ளீஸ் கூல் அப்படின்ட்டான். அடப்பாவி, இதுதான் தலையில கையை வச்சுட்டு உட்காந்தியா? ஆ இதுக்குதான் நீ கையை வச்சு உட்காந்த. நான் கூட ஏதோ சம்பவம் பண்ண போறேன், அரோரா வச்சு செய்ய போறான்னு பார்த்தா அவன் போய் கடைசி பத்து நிமிஷம் கழிச்சு வந்துட்டு இல்ல இல்ல கொஞ்சம் தலை லைட்டா வலிச்சிச்சு அதனாலதான் ஒன்றும் கிடையாது, நீ don't worry baby Arora I am your ஊ அப்படின்றான். ஏய் I am your ஊவா? மூஞ்சி முகரையும் பாருங்க, எல்லாத்தோடைய மூஞ்சி முகரையும். பிரமோவதி இல்லாம போறீங்க, அது இப்ப பூமரதி ஆயிட்டு உட்காந்துட்டு இருக்கு. மோனை இறங்கி அடிக்காம இன்னும் அந்த கேரக்டருக்குள்ள எப்படியாச்சும் நம்ம இருக்கணும் அப்படின்றது மாதிரி நடிச்சிட்டு இருக்கு பார்வதி. முடியல கண்ட்ரோல், மூஞ்ச பாத்தீங்களா இல்லையா, பயங்கர டென்ஷன்ல இருக்கு பார்வதி. ஏய் டேய் இந்த டாஸ்க் மட்டும் முடிட்டுண்டா மவனே அப்படின்னு உட்காந்துருக்கு நினைக்கிறேன். பேப்பர் ரோடி சவுண்ட் கம்மியாயிடுச்சு. சுகர் வந்தவன் பிபி வந்தவன் எவன்டா நீங்க பிக் பாஸ் எடுக்கிறீங்க ஆளை அப்படின்ட்டு ஒரு நூத்தி இருபது மேல கொண்டு போக மாட்டாங்க ஆட்களை. அடே யூடியூப் ரெக்கமெண்டேஷன் பண்ணி தொலைங்கடா, வேற எவ்வளோ காட்டுங்களேன். என் வீடியோ லைவ் போறது வேஸ்டா இருக்குங்க. வர வர பன்னெண்டு நிமிஷம் உட்காந்து எனர்ஜியா வேஸ்ட் ஆகுது எனக்கு. கேவலத்தின் உச்சமாக இருக்கிறது.
இன்னொரு பக்கம் சப்போர்ட் ஆடியன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே கொஞ்சம் பிஸியாக இருக்கனால வர முடியல. ச்சே, எஃப்ஜே ரொம்ப பேட் டச் பண்றாங்க. ஆமா ஆமா, அவன் சொன்னா மட்டும் அப்படி கேட்டுற போறேன். வேஸ்ட்லாம் இல்லை அண்ணா, நீங்க நல்லா பண்றீங்க அண்ணா. நன்றிம்மா. பிரமோவதி காதல்வதியா கேரக்டர் விட்டு போனா விஜேஎஸ் திட்டுவார் பயம் பாரு. அதான் அதான் அதுதான் உட்காந்துட்டு இருக்கா. அவனுக்கு ஆழகம் ஆகட்டும் அப்படின்ட்டு. ஆஃப்டர்நூன் எல்லாம் பல்ஸ் இல்லைன்னு நான் தான் சொல்லிட்டேன். ஆஃப்டர்நூன் எல்லாம் பல்ஸ் இல்லைன்னு. அப்படி எப்போ வரலாம் தருணு? மூணு மணிக்கு வந்தா இதோட கொடுமையா இருக்குமே. பன்னெண்டு மணி ப்ரோமோ எப்படி இருக்கு, மூணு மணிக்கு வந்தா அவ்வளவுதான் போல. ரொம்ப நல்லா இல்லை ப்ரோ, அதான் வரமாட்டாங்க. ஏ அப்படின்னாலும் எனக்காக வரணும் இல்லை தருணு, நம்ம ஏதாவது ஃபன் பண்ணுவோம்ல. அதுக்கு நூறு பேர் தான், இரநூறு பேர் வர வேணாம் அண்ணா. Why B B some B B members are getting save B B is bias release speak ஆகுது. ஏம்மா அது ஒன்றும் சொல்ல முடியாது, மேட்ரிக்ஸ் ஒன்றுமே சொல்ல முடியாது. அது அவங்க இஷ்டத்துக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இது. சரி ப்ரோமோ த்ரீயே வந்துடலாமா இனிமேல்? என்ன சொல்றீங்க எல்லாம்? பீக் ஹவர்ஸ் டுவெல் பிஎம் எப்ப எப்பயுமே பீக்கா இருக்கும். மித்துன்ட்ட கேட்டு பாருங்க சொல்லுவார். என்ன மித்துன் கரெக்டு தானே? டுவெல் டுவெல் ஓ கிளாக் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பீக்கா இருக்கும். பட் இப்போ இந்த பீக்கே இல்லைம்மா, ஏன்னு தெரில. இல்லை அப்படின்னாலும் வரணும்லப்பா சேனலுக்கு. பேசாம மொத்தமா ஒரே வீடியோ போட்டலாம், ப்ரோமோ வீடியோ. ஆமா இல்ல, பேசாம மூணாவது ப்ரோமோல எல்லாம் உட்காந்து பேசிடுவோமா? ஒன்று ரெண்டு மூணு டிஸ்கஷன் எப்படி இருக்கு? ஒரே ப்ரோமோ. அது வேற சீசன், இது இந்த சீசன் பி. சரி அப்போ ஒன்று பிளான் பண்ணுவோம், எல்லாம் சேர்த்து மூணாவது ப்ரோமோவா மூணு மணிக்கு ஒரே வீடியோ ஊற்றி இறக்கிடுவோம். சரியா? ஆக்சுவலாக இது பண்ணணும்னு நினைச்சேன். Three promo three separate video போடுங்க. இல்லை அது வீடியோ ஒன்று இறக்கிடுவோம். லைவ் சொல்றேன், மூணு மணிக்கு ஒரு தான் வருவோன்றேன். ஓகே தானே? In Reddit some convo going on that Ramya getting saved due to C D in B Bயா? சிடியா? ஐயோ ஆமா இல்ல, எழுபது நாளுக்கு அப்புறம் எப்படி இருக்கும்? ஆள் இருக்க மாட்டாங்க. ஆள் இருக்கும்போதே ஒன்றும் பண்ண மாட்டாங்க. ஆள் இல்லாத என்னென்ன பண்ண போறாங்களோ. சரி பாய், வரேன். வந்தவங்களுக்கு நன்றி.